சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு டிசம்பர் பதினெட்டுல என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு, பிளஸ் அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் கண்டென்ட், அப்புறம் அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மூன்றையும் சேர்த்து தான் ஒவ்வொரு நாளும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸஸை கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை புதுமையா பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த கனெக்ஷன் வடிவிலான கரண்ட் அஃபேர்ஸை நீங்க டெய்லி ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? சரி வாங்க, இன்னைக்கு என்ன மாதிரியான தகவல் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். பிஃபோர் that, நேற்று நாம என்ன படிச்சோமோ அது சார்ந்து இங்கு கனெக்ஷன் ஃபார்ம்ல மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ முதல் இமேஜை பாருங்க, தேன் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது இமேஜை பாருங்க, ஐசிஏஆர் அமைப்பு குறிப்பிட்டிருக்காங்க. மூன்றாவது இமேஜ் ஒரு பர்சனாலிட்டியை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பர்சனாலிட்டியோட நேம் என்ன அப்படின்றத தான் நீங்க ஆன்சரா குறிப்பிட போறீங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கான முதல் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் மீலியாய்டோசிஸ் எனப்படும் அரிய வகை தொற்று தற்பொழுது எங்கு அதிகரித்துள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை தமிழ்நாட்டில் அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப கீழே குறிப்பிடப்பட்ட ஆப்ஷன்ஸ்லாம் கேரளாவில் ஜே என் ஒன் வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சோம், அதை ரிவைஸ் பண்றோம். கர்நாடகாவில் ஜிகா வைரஸ் அப்படின்றது தொற்று ஏற்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல, அதை ரிவைஸ் பண்ணிட்டோம். டெல்லியில சீனாவில் இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்சா வகையான தொற்று கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி எய்ம்ஸ் சொன்னாங்க. ஸோ அதையும் நாம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மீலியாய்டோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அரிய வகை நோ நோய் தொற்று கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயம் படிச்சிருக்கோம். ஸோ இந்த மீலியாய்டோசிஸ் அப்படின்றதற்கு காரணமான மைக்ரோ ஆர்கானிசம் என்ன அப்படின்னா, பார்கோல்டேரியா சியூட்டோமேய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா தான் சொல்றாங்க. ஸோ இது எந்த காலத்துல பரவும் அப்படின்னா, மழைக்காலங்கள்ல மண்ணிலிருந்து பரவும் தன்மை படைத்தது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல பர்டிகுலரா இப்போ சென்னையில அதிகமான நபர்களுக்கு இந்த மீலியாய்டோசிஸ் நோய் தொற்று பரவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சென்னையில இப்பதான் மிக்ஜாம் புயல் மூலமாக ஃபிளட் ஏற்பட்டது. அந்த ஃபிளட்டின் பின் விளைவாகத்தான் இது பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ தாக்கம் என்ன அப்படின்னா, இந்த சிகிச்சையை மக்கள் அலட்சிய போக்குல புறக்கணிச்சாங்க அப்படின்னா உறுப்புகள் செயலிழப்பு மற்றும் உயிரிழப்பு கூட ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது மனிதர்களுக்கு மட்டும்தான் பரவுமா? இல்ல, விலங்குகளுக்கும் பரவும் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த நோய் தாக்குவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காயமுள்ள நபர்கள் வந்து மாசடைந்த நீரில் நடப்பதை தவிர்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. தரமற்ற குடிநீரை அருந்துவதை குறைச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பாக்டீரியா பரவியுள்ள காற்றை சுவாசிக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த மூன்று விஷயங்கள்னாலதான் மீலியோய்டோசிஸ் அப்படின்ற நோய் பரவுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாக்டீரியாண்டாலே மனிதர்களுக்கு நோயை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் மட்டும்தானா, இல்லை அதை தாண்டி வேறு எதற்கும் பயன்படுதா அப்படின்னு பார்க்கும் பொழுது சில பாக்டீரியாஸ் வந்து சில எதிர்பொருட்களை உருவாக்குவதற்கு பயன்படும். நம்ம ஸ்கூல் புக்ல சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரெப்டோமைசிஸ் கிரீசியசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படின்ற எதிர்பொருள் பயன்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கு. ஸ்ட்ரெப்டோமைசிஸ் எரித்ரியசிஸ் அப்படின்றது எரித்ரோமைசின் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்பொருள் உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கு. பேசில்லஸ் சப்டிலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பேசிட்ராசின் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்பொருள் உருவாக்குவதற்கு பயனுள்ள வகையில இருக்கு. ஸோ பாக்டீரியால சில அட்வான்டேஜும் இருக்கு, அதை தான் நாம இங்க பார்த்திருக்கோம். ஓகேங்களா, நம்ம ஸ்கூல் புக்ல குறிப்பிடப்பட்டது. சரி வாங்க இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கலாம். இப்போ தூய்மையான குடிநீர் இல்லாததுனால தான் இந்த மாதிரியான ப்ராப்ளம் ஏற்படுது. ஸோ நீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு பயன்படுத்த வேண்டி மீச்சேர்ம அளவினை தீர்மானம் தீர்மானிக்க பயன்படுத்தும் முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஜார் முறை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா, ஸோ இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, டூ டைம்ஸ் கேட்டாங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பாருங்க. ஒரு ஃப்ளட்டு வந்தது அப்படின்னா எதோடைய செறிவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வண்டல் மண்ணுடைய செறிவு அதிகமாக இருக்கும், செடிமெண்டேஷன் ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி இங்க பாருங்க, இப்ப பாக்டீரியா தொற்று பத்தி படிச்சோம், அதனால இன்னொரு கேள்வியும் பார்த்துடலாம். கீழ்கண்டவற்றுள் எந்த நோய் பாக்டீரியாக்களால் உருவாக்கப்படாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ டெங்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா, எடிஸ் எஜிப்தி அப்படின்ற கொசுவின் மூலமாக வெக்டார் மூலமாக பரவக்கூடியது. So malaria, tetanus, cholera, Vibrio cholerae அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா மூலமாக பரவக்கூடியது. ஓகேங்களா, ஸோ இது மட்டும் தான் பரவாது அப்படின்னு தெரியும். சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா, இந்த டெங்குக்கு வரனால காய்ச்சல் வரும்ல, அந்த காய்ச்சலுக்கு ஏதாவது ஒரு பெயர் இருக்கா? அப்படி அந்த பெயர் இருந்தது அப்படின்னா அதை நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த விஷயம் பாருங்க, மத்திய அரசின் இரண்டாம் கட்ட பசுமை வழித்தடத்தினை செயல்படுத்த தேர்வான தமிழ்நாட்டின் பகுதிகளில் தவறானவை கொடுக்கப்பட்ட விஷயங்கள்ல எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான சரியான விடை மதுரை அப்படின்றது இல்லை. மேலே குறிப்பிடப்பட்ட மூன்று மாவட்டங்கள் இருக்கு, திருப்பூர் இருக்கு, கன்னியாகுமரி இருக்கு, திருநெல்வேலி இருக்கு அப்படின்னு தெரியும். சரி, மதுரை தப்பா வைக்கப்பட்டதற்கு என்ன காரணம்? ஏதாவது ரிவைஸ் பண்ண போறோமா? ஆமா, ஸ்வச் சர்வக்ஷான் வாயு தினம், வாயு திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, ஸோ சர்வக்ஷான் வாயு திவாஸ் அப்படின்றது செப்டம்பர் ஏழுல ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து காற்று மாசு சார்ந்த தரநிலையில ஒவ்வொரு சிட்டியும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை வாழக்கூடிய சிட்டிஸ்லாம் கணக்கெடுத்தாங்க. அதுல ஒஸ்ட் பெர்ஃபார்மராக மதுரை இருந்தது. ஸோ அதை நாம ரிவைஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா, சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாரு ஸ்வச் வாயு திவாஸ் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இண்டூர் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மரா இருக்காங்க. ஓகேவா, சரி இப்போ இந்த இரண்டாம் கட்ட பசுமை வழி திட்டத்தை சார்ந்து ஏன் இப்போ படிச்சுட்டு இருக்கோம் அதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. கிரீன் காரிடார் திட்டம், இந்த திட்டத்துடைய நோக்கமே என்ன அப்படின்னா காற்றாலை, சூரிய சக்தி போன்ற புதுப்பிக்கத்தக்க சக்தி இருக்குல்ல, புதுப்பிக்க ரினியூவபிள் எனர்ஜி, அதனை கொண்டு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதுதான் கிரீன் காரிடார் திட்டத்துடைய முதன்மையான நோக்கம். ஸோ இப்போ பிளான் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா துணை மின் நிலையங்களை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் எங்க அமைக்க போறாங்க அப்படின்னா சமூக ரங்கபுரம் அப்படின்ற இடத்துலையும் முப்பந்தல் பூலாவாடி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று இடங்களை அமைப்பதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான கெப்பாசிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஹண்ட்ரட் கிலோவாட் ஒரு இடத்துலையும், இந்த ரெண்டு இடத்தையும் சேர்த்து டூ தேர்ட்டி கிலோவாட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, ஸோ இதற்கு ஒப்புதல் யார் வழங்கியிருக்கா?
சென்ட்ரல் இருக்கக்கூடிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சகம் தான் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ இதற்கு நிதி ஒதுக்கீடு எழுநூத்தி இருபது கோடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. செயல்படுத்த உள்ள அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மின் வாரியம் தான் இதை செயல்படுத்த போறாங்க. அதுவும் ஒன்றரை வருஷத்துக்குள்ள இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு பிளான் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக கிடைக்க உள்ள மின்சார திறன் நாலாயிரம் மெகாவாட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம்? கிரீன் காரிடார் திட்டம் சார்ந்த விஷயங்களை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதுல எந்தெந்த மாவட்டங்கள்லாம் தொடர்புடையது, யாரு செயல்படுத்துறா, அதோடைய நோக்கம் என்ன, எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் என்ன பார்க்க போறோம்? ஒரு புக் கண்டென்ட் தான் பார்க்க போறோம். ஸோ இதுல நாம கிரீன் காரிடார் சார்ந்து படிச்சதுனால காற்றாலை அப்படின்றது பேசிக்கா எப்படி இயங்குது, அப்போ காற்றாலைகள் மூலம் காற்றாற்றல் விண்ட் எனர்ஜி அப்படின்றது பெறப்படுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. காற்று வீசும் பொழுது காற்றாலைகளின் பிளேடுகள் சுழன்று அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள டைனமோ மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டுல ஃபேமஸா காற்றாலைகள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா கயத்தாறு, ஆரல்வாய்மொழி, பல்லடம், குடிமங்கலம் போன்ற இடங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆரல்வாய்மொழி பாசஸ்ல தான் முப்பந்தல் அப்படின்றது இருக்கு, ஃபேமஸான ஒரு இடம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஃப்ரீக்வெண்டா கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க. Talghat pass, Palghat pass, Borghat pass அப்படின்னு சொல்லுவாங்க. மலை இடுக்குகளின் துவாரங்கள் வழியாக காற்று அதிகமாக வீசும், அங்கதான் காற்றாலைகள் அமைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நாம இங்கே இந்த விஷயங்களை கத்துக்கிட்டாச்சு. இப்போ என்னுடைய நண்பர்கள் கிட்ட ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட், வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம உங்க கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். பசுமை ஆற்றலில் மிகப்பெரிய உற்பத்தியாளர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா புனல் மின் சக்தி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி மூலமாக தான் அதிகமான எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்திருக்கோம். ஓகேவா? சரி, அப்போ முற்கால பாண்டியர் காலத்து யோக வீரபத்திரர் சிற்பம் எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை திருச்சுழி அப்படின்னு தெரியும், தமிழ்நாட்டில் தான். ஸோ மேற்குறிப்பிடப்பட்ட ஆப்ஷன்ஸ்லாம் பொற்பனை கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு, கீழ் நமண்டி திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு, பட்டறை பெரும்புதூர் எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லுங்க, இது உங்களுக்கான கேள்வி. ஸோ இந்த மூன்று அகழாய்வு தலங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தமிழ்நாடு அரசின் மூலமாக புதுமையாக சேர்க்கப்பட்ட தலங்கள். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ திருச்சுழி அப்படின்றது எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கு. அங்கதான் யோக வீரபத்ர சிற்பம் அப்படின்றது தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ பாண்டிய நாடு பண்பாட்டு மையம் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ விருதுநகர்ல இருக்கு திருச்சுழி. ஸோ இப்போ கூட நிதி அமைச்சராக இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ அவங்க கூட இந்த தொகுதியில இருந்தா ஜெயிச்சு வந்திருப்பாங்க. ஸோ யோக வீரபுத்திரர் சிற்பம் என்ன எப்படி ஒரு அமைப்புல இருக்கு அப்படின்னா மூணு அடி உயரம், இரண்டு அடி அகலத்துடன் இருக்கு. ஸோ இந்த சிற்பத்துடைய வகை எப்படி அப்படின்னா புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எத்திக்ஸ் புக்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க, புடைப்பு சிற்பம்னா என்ன, பிளாட்டான ஒரு சர்ஃபேஸ்ல அதை செதுக்கி செதுக்கி வடிவமைப்பு தான் புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பலகைக்கல்ல செதுக்கியிருக்காங்க. ஸோ அந்த கிடைக்கப்பட்ட அந்த கண்டுபிடிப்புல தலை மகுடமுடன் காணப்படுது, காதுல அணிகலன்கள் இருக்கு, மார்புல முப்புரி நூல் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயங்களை சொல்றாங்க. ஸோ காலம் கிட்டத்தட்ட ஒன்பதுல இருந்து பத்தாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மட்டும் தான் கிடைச்சதா, வேற எதுவும் கிடைக்கலையா? கிடைச்சது. அரிகண்ட சிற்பம் அப்படின்றது கிடைச்சது. ஸோ அதனால என்ன யூகத்துக்கு வர்றாங்க அப்படின்னா இங்க ஒரு சிவன் கோவில் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு யூகத்துக்கு வராங்க. ஓகேவா? ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா யோக வீரபுத்திரர் சிற்பம் அப்படின்றது முற்கால பாண்டியர் காலத்துடன் தொடர்புடையது. அது தற்பொழுது விருதுநகர் திருச்சூழில கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயம் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இப்போ பாண்டியர் காலத்து அகழாய்வுக்கான கிடைக்கப்பட்ட பொருட்கள் சார்ந்தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு யாரை பத்தி சொல்லுது? பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை பத்தி குறிப்பிடுகிறது. ஸோ எந்த காலகட்டம்? இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. ஸோ மதுரை காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சங்ககால ஒரு பாடல். ஓகேங்களா? ஸோ அது என்ன சொல்லுது? முதுகுடுமி பெருவழுதி, அப்புறம் மற்றொரு நெடுஞ்செழியன், தலையாலங்கானத்து நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லிட்டு சில பாண்டிய மன்னர்கள் பத்தி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. முதுகுடுமி பெருவழுதி அப்படின்னு சொல்லிட்டு எட்டாம் நூற்றாண்டுல ஒரு மன்னர் இருந்தாரு. வேள்விக்குடி செப்பேடுல அவர் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. பிராமணர்களுக்கு நிலங்களை தானமாக வழங்கின விஷயங்களை அதுல குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அது போக பெருவழுதி அப்படின்றத அந்த பெயரை வந்து புராண கதைகள் பொறிப்புகள்ல நாணயங்கள்ல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் பாண்டிய மன்னர்கள் பத்தி அகழாய்வு குறிப்புகளாக நம்ம ஸ்கூல் புக்கில் குறிப்பிடப்பட்ட விஷயம். அதை நாம இங்க ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், பாண்டிய மன்னர்கள் சார்ந்தே. சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர்கள் யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை பாண்டியர்கள் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சி நம்ம உத்திரமேரூர் கல்வெட்டு அப்படின்றது எந்த மூவேந்தர்கள் பற்றி குறிப்பிடுது, அந்த மூவேந்தர்களை எதனை பற்றி குறிப்பிடுது அப்படின்னு நீங்க சொல்லணும். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள பட்டதாரிகளின் வேலையின்மை விகிதம் குறைவாக உள்ள பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. சண்டிகர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ சண்டிகர்ல தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா வெறும் அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் தான் வேலையின்மை அப்படின்றது காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்து செகண்ட் பிளேஸ்ல அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்றாங்க. இது டெல்லி செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. சோ அப்போ இந்த குறியீட்டுல இந்த பட்டியல்ல அதிகமான வேலையின்மை எங்க இருக்கு? அந்தமான் நிக்கோபார்ல இருக்கு, முப்பத்தி மூன்று சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் லடாக்கை பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ லடாக்லையும் அதிகமாக இருக்கு. சோ ரெண்டாவது அதிகம் லடாக்கு, ஆனா முதல் அதிகம் அந்தமான் நிக்கோபார் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ இந்த கேள்விக்கான சரியான விடை சண்டிகார் அப்படின்னு தெரியணும். வாங்க இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். சோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா கணக்கெடுப்பு அப்படின்றது நடத்தப்பட்டிருக்கு, புள்ளியியல் அமைச்சகம் மூலமாக நடத்தப்பட்டிருக்கு. So periodic labour force survey அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த சர்வே தான் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல வேலையின்மை விகிதம் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. வேலையின்மை விகிதம்னா என்ன? தொழிலாளர்கள்ல வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள்ல வேலை இல்லாத நபர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அந்த சதவீதத்துல குறிப்பிடுவது தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ பெரிய மாநிலங்களின் அடிப்படையில் பார்த்தோம்னா ஆந்திரால இருபத்தி நாலு சதவீதம் பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, ராஜஸ்தான்ல இருபத்தி மூன்று புள்ளி ஒரு சதவீதம், அதுக்கப்புறம் ஒடிசால இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம். யாரு வேலை இல்லாம இருக்காங்க? எல்லாருமா? இல்ல, பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட பட்டதாரிகள் வேலையின்மை பத்தி இந்த விகிதம் பேசுது அப்படின்றது பர்டிகுலரா தெரியும். ஓகேங்களா? சோ இவங்க எந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டாங்க? ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எடுத்துக்கிட்டாங்க. சோ நாட்டில் பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட பட்டதாரிகளின் வேலையின்மை விகிதம் ஓவராலா பார்த்தா பதினாலு புள்ளி ஒன்பது சதவீதத்திலிருந்து பதிமூன்று புள்ளி நாலு சதவீதமாக மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஓவராலா பார்க்கும்பொழுது குறைஞ்சிருக்கு. ஆனா பர்டிகுலரா சில அந்தமான் நிக்கோபார், ஆந்திரா போன்ற பகுதிகள்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப ஹையாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப ரொம்ப குறைவா இருக்கிறது சண்டிகார் அப்படின்னு படிச்சிருக்கோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பாருங்க. வேலையின்மை நிறைய டைப் இருக்குங்க. ஸோ அதுல ஒரு டைப் தான் எஜுகேஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட், கற்றோர் வேலையின்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல படித்து கல்வி தகுதி பெற்றவர்களுக்கு வேலை கிடைப்பது இல்லை, அவங்க பகுதி நேரமா வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னா தவறான கல்வி முறை ஒண்ணு, வேலைக்கான திறன் பற்றாக்குறை. ஓகேங்களா? எல்லா பேருக்கிட்டையும் குவாலிஃபிகேஷன் இருக்கும், ஆனா அந்த வேலைக்கான குவான்டிஃபிகேஷன் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ திறன் பற்றாக்குறை, அதிக அளவு மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பட்டங்களை முடித்து வெளிவருதல், லெகுவான வேலையை மட்டுமே விரும்புதல், இதெல்லாம் தான் காரணம் எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா டிஸ்கர்ஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட், அதாவது மறைமுக வேலையின்மை எந்த துறையில அதிகமாக காணப்படுது அப்படின்றத நீங்க சொல்லணும். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா எது ஆனது பொது வருவாய் மற்றும் செலவு திட்டம் ஆகியவற்றில் விரும்பத்தக்க விளைவுகளை தருவதற்கும் தேசிய வருமானம், உற்பத்தி மற்றும் வேலை வாய்ப்பு ஆகியவற்றில் விரும்பத்தகாத விளைவுகளை தடுப்பதற்கும் காரணமாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிஸ்கல் பாலிசி, நிதி கொள்கை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப இதை யாரு கண்காணிப்பா? இந்திய நிதியமைச்சரும் கண்காணிப்பாங்க. அப்ப மானிட்டரி பாலிசி, பணவியல் கொள்கை யாரு கண்காணிப்பா? ரிசர்வ் பேங்க் கண்காணிப்பாங்க. இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம்? உலக நிலக்கரி தேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் குறையும் என அறிக்கை வெளியிட்டுள்ள அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை இன்டர்நேஷனல் எனர்ஜி ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க, சர்வதேச எரிசக்தி அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல மிகப்பெரிய எரிசக்தி தட்டுப்பாடு ஏற்படும். சோ அந்த மாதிரியான தட்டுப்பாடு இனிமேல் உலக அளவில் ஏற்படக்கூடாது அப்படின்றதற்காக உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல. ஓகேங்களா? சோ இந்த அமைப்பு தான் இப்போ இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. உலக நிலக்கரி தேவையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? யுனெஸ்கோ சார்ந்த ரீசன்ட் டேஸ்ல நாம என்ன படிச்சோம் அப்படின்னா இந்தியாவுல நாற்பத்தி இரண்டாவது பாரம்பரிய தலமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹம்பி அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு விஷயம் படிச்சோம். ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் ஒப்பாக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஒப்பாக் அப்படின்றது என்னது? ஆயில் ப்ரொடியூசிங் எக்ஸ்போர்ட் கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எண்ணெய்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கான கூட்டமைப்பு, பதிமூன்று நாடுகள் இதுல உறுப்பினர்கள் இருக்காங்க. சமீபத்திய காலங்களில் இந்த கூட்டமைப்புல சவுதி அரேபியா வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, அதாவது அதிகமாக ஆயிலை ப்ரொடியூஸ் பண்ண வேணாம், டிமாண்டை எப்பயுமே அதிகமாக வச்சுக்கிட்டு ஆயிலோட விலையை நம்ம கூட்டணும் அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, முடிவு எடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதற்கப்புறம் யூஎன்இபி அப்படின்றது என்னது அமைப்பு? ஸ்டாக்ஹோம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல நடந்திருக்கும். ஸோ அந்த மாநாட்டப்போ உருவாக்கப்பட்டதான் யூஎன்இபி அப்படின்றது. ஸோ இவங்களும் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்விரான்மெண்ட் ரீதியாக கன்சர்னாக இருப்பாங்க. ஸோ புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வழங்க போவதற்கு ஊக்குவிப்பு செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ நிலக்கரி சார்ந்து படிச்சனால இந்த அமைப்பையும் நம்ம படிச்சுக்கிட்டாச்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல உருவாக்கப்பட்ட ஐஇஏ தான் இப்போ இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ சர்வதேச எரிசக்தி அமைப்பு என்ன சொல்றாங்க? யுஎஸ்ஏ, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகளிடம் நிலக்கரி தேவை அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இருபது சதவீதம் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தற்போதைய ஆண்டுல இந்தியா மற்றும் சைனா போன்ற நாடுகள்ல இந்தியால எட்டு சதவீதமும் சைனால அஞ்சு சதவீதமும் நிலக்கரி பயன்பாடு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உலகளாவிய நிலக்கரி தேவை ஒன்னு புள்ளி நாலு சதவீதம் அதிகரிப்பாக இருக்கு தற்பொழுதைய காலகட்டத்தில் எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? குறைவதற்கான காரணம் என்ன அப்படின்னா வளர்ந்த நாடுகள்லாம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வள திறன்களை மேம்படுத்துவதற்காக நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால நிலக்கரி பயன்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள குறையும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு காலகட்டம் ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா இப்போ இந்த வருஷம் வந்து எல்னினோ வருஷம் உலக அளவுல பார்க்கும் பொழுது. ஓகேங்களா? அப்போ அதுக்கு அடுத்த வருஷம் வரக்கூடியது லானினா காலகட்டம் சொல்லுவாங்க. அதிகமாக மழை பெய்யக்கூடிய காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு காலகட்டத்துல. ஸோ அதனால நம்ம ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டியை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணி மின்சாரத்தை நிறைய தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ காலநிலை மாற்றம் அப்படின்றது ஏற்படும். ஸோ வரக்கூடிய காலங்களில் நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்தியாவுடைய நிலை அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எரிபொருட்களுக்கான உந்து சக்தியாக இருக்கக்கூடிய நாடா தான் இந்தியா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா நெட் ஜீரோ எமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கார்பன் சமநிலை அப்படின்றத அடைவதற்கான இலக்கை வந்து இந்தியா எந்த வருஷத்தை வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க சொல்லணும். ஓகேங்களா? இது உங்களுக்கான கேள்வி. அடுத்து பாருங்க, இப்ப நிலக்கரி சார்ந்து பார்த்தோம். உலக அளவுல எழுபது நாடுகள்கிட்ட மட்டும்தான் நிலக்கரி இருப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல மிகப்பெரிய அளவுல பார்த்தோம்னா America, Russia, China, Australia, India கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏறத்தாழ முப்பது சதவீத நிலக்கரியை உற்பத்தி செய்வதில் அமெரிக்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்தியாவில நிலக்கரி வெட்டி எடுத்தல் முறை அப்படின்றது ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிலக்கரி உற்பத்தியில இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக திகழுது. அப்போ மூன்றில் இரண்டு பங்கு யார் ப்ரொடியூஸ் பண்றா? அமெரிக்காவும் சைனாவும் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுக்கான ஐநா மாநாடு பிரபலமாக டேஸ் என அழைக்கப்பட்டது, புவி உச்சி மாநாடு அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த புவி உச்சி மாநாடு எந்த வருஷம் நடைபெற்றது அப்படின்றத நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விரிவுபடுத்தியுள்ள அகழாய்வு தளங்களை உரிய மாவட்டத்துடன் பொருத்துக அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டில் மேலும் நான்கு தளங்கள் அகழாய்வு செய்வதற்கு செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அந்த தளங்கள் என்னென்ன, அது எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்றது நம்மளை பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ திருமலாபுரம் அப்படின்றது எந்த மாவட்டத்தில் இருக்கு? தென்காசி மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? கொங்கல் நகரம் அப்படின்றது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? மருங்கூர் அப்படின்றது கடலூர் மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் சொல்றாங்க சென்னனூர் அப்படின்றது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கு. ஸோ எல்லாமே நேரம் தான் பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இருந்தாலும் நமக்கு தெரியணும் எது எது கரெக்டாக பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இந்த நான்கு மாவட்டங்களிலிருந்து நான்கு places Tamil Nadu archaeological site select பண்ணியிருக்காங்க அடுத்த வருஷம் அகழாய்வுக்கு அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஸோ தற்பொழுது என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து எட்டு இடங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அகழாய்வு செய்வதற்கு இந்திய தொல்லியல் துறை கிட்ட பரிந்துரைகள் அப்படின்றத அனுப்பியிருக்காங்க. ஸோ அதுல இந்த நான்கு புதிய துறைகள் இடைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த புதிய அகழாய்வு தலங்கள் நான்குக்கு என்ன சிறப்பு? திருமலாபுரம் அப்படின்றது உயர்தர வெண்கலத்தின் தோற்றம் அப்படின்றது அங்க காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தெற்காசிய நாடுகளுடன் இந்த வெண்கலம் அப்படின்றது தொடர்புபடுத்தக்கூடிய வகையில இருக்கு, அதுதான் அதோடைய சிறப்புன்னு சொல்றாங்க. சென்னனூர்ல புதிய கற்கால தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டிருக்கு. கொங்கல் நகரத்துல வந்து தமிழ் பிராமி எழுத்துக்கள் கண்டறியப்பட்டிருக்கு. மருங்கூர்ல வந்து இரும்பு கால தொல்பொருட்கள் அப்படின்றது கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பழைய தளம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு இடங்கள்ல கொடுத்திருக்காங்க. நான்கு புதுசு, கீழடி பழசு, வெம்பங்கோட்டை பழசு, பொற்பனை பழசு, கீழ் நமண்டி பழசு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? பொற்பனை கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, புதுக்கோட்டையில இருக்கு. ஸோ இப்போ ஒரு புக் கண்டென்ட் கீழடி சார்ந்து நம்ம பார்ப்போம். மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் நெடுஞ்சாலையில சிலைமான் என்ற ஊருக்கு பக்கத்துல கீழடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. பந்தை பள்ளிச்சந்தை திடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தென்னந்தோப்புக்குள்ள தான் அகழாய்வு செய்யப்படுது. சங்க காலத்து நகரம் புதையுண்டு இருப்பது கண்டறியப்பட்டது. ஸோ இங்க நிறைய பொருட்கள் கரையப்படுது. அதுல ஒரு சிலது செங்கற் கட்டுமானங்கள், கழிவுநீர் வழிகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் இதெல்லாம் காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கைத்தொழில் முறைகள் மற்றும் பண்பாட்டு நடவடிக்கைகள் மேலும் அகழாய்வு செய்யும் பொழுது கிடைக்கப்பெறும் அப்படின்னு விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மறுபடியும் நான் உங்ககிட்ட ஞாபகப்படுத்துறேன், நம்ம வீடியோஸ் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தாங்க எதுவுமே சாத்தியம். ஸோ அதனாலதான் மறுபடியும் கைண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. எப்படி இருக்கு அப்படின்றது கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்த விஷயம் பார்க்கலாம். ஆர்கியாலஜிக்கல் சைட் சார்ந்து பார்த்ததுனால ஆர்கியாலஜிக்கல் சயின்ஸ் சைட் சார்ந்து ஒரு கேள்வி, அரிக்கமேடு அகழாய்வினை மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ மார்டிமர் வீலர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி அடுத்த விஷயம் பாருங்க. ஒரே நேரத்தில் நான்கு இலக்குகளை தாக்கி அளிக்கும் திறன் வாய்ந்த ஏவுகணையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆகாஷ் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் பிரம்மோஸ் அப்படின்ற ஏவுகணையை பிலிப்பைன்ஸ் நாடு வந்து நம்ம கிட்ட இருந்து வாங்குறதுக்கு முற்படுறாங்க அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஆனா பிரம்மோஸ் அப்படின்றது நாம மட்டும் தயாரிக்கல, ரஷ்யாவோட சேர்ந்து தயாரிக்கப்பட்டது. ஸோ அக்னி பிரைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணை வந்து அக்னி திட்டத்திலேயே மேம்படுத்தப்பட்ட ஒரு ஏவுகணை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒடிசால அப்துல் கலாம் தீவுல வந்து சோதனைக்கு மேற்கொள்ளப்பட்டது, சக்சஸ்ஃபுல்லா மேற்பட்டது. ஓகேங்களா? இந்த சோதனை அப்படின்றது முடிஞ்சது. ஓகேங்களா? டிஆர்டிஓ பண்ணாங்க. விக்ரம் எஸ் அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் மாச காலகட்டத்துல இந்தியாவிலேயே முதலில் தயாரிக்கப்பட்ட தனியார் ராக்கெட் அப்படின்ற சிறப்பு இதுக்கு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை நாம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த சிறப்பு ஆகாஷ்க்கு இருக்க சிறப்பு, நான்கு இலக்குகளை தாக்கும் ஏவுகணையை கொண்டிருக்கக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய முதல் நாடு இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. ஆகாஷ் ஏவுகணை யார் தயாரிச்சா? டிஆர்டிஓ அப்படின்ற அமைப்பு தான் தயாரிச்சாங்க. ஸோ தற்பொழுது டிஆர்டிஓல இருக்கக்கூடிய தலைமை பண்பு வகிக்கக்கூடியவங்க யாரு அப்படின்றத நீங்க சொல்லணும். இது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இலக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிக்கும். தாக்கும் திறன் வானில் உள்ள இலக்குகளை தாக்கும். சோதனை மேற்கொண்டது விமானப்படை அதிகாரிகள். ஸோ சோதனையில எதை தாக்குச்சு? நாலு ஆளில்லா விமானங்களை தாக்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி, அடுத்த விஷயம் என்ன இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, ஆளில்லா விமானத்தை தானே தாக்குச்சு. அதுல இருந்தே ஒரு கேள்வி. ஆளில்லா போர் போர் வான்வழி வாகனம் ராஸ்டோன் டூவை உருவாக்கி மற்றும் மேம்படுத்தியது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிஆர்டிஓ. ஓகேவா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? உலக பொருளாதார தரவரிசை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்டியலில் முதலிடத்தில் உள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. அமெரிக்கா முதலிடத்துல, சைனா ரெண்டாவது இடத்துல, ஜப்பான் மூன்றாம் இடத்துல, ஜெர்மனி நாலாவது இடத்துல, இந்தியா அஞ்சாம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஜிடிபி அடிப்படையில பொருளாதார தரவரிசை அப்படின்றது ஐஎம்எஃப் வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதன்படி பார்த்திருக்கோம். ஸோ ஐஎம்எஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ உலகத்துடைய மொத்த பொருளாதார மதிப்பு அப்படின்னா நூத்தி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முதன்மையாக இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பொருளாதார மதிப்பு இருபத்தி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்தியாவோட நிலை தான் என்ன அப்படின்னா அஞ்சாவது இடத்துல இருக்கும். மூணு புள்ளி நாலு ட்ரில்லியன் டாலர் தான் நம்மளோட இது. அமெரிக்கா இருபத்தி அஞ்சு, நம்ம மூணு புள்ளி நாலு. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க எவ்வளோ கேப் இருக்குன்னு. ஸோ அடிப்படை அலகு ஜிடிபியின் அடிப்படையில் தான் சொல்றாங்க. ஸோ ஐஎம்எஃப் கணிச்சது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஒரு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகளாவிய வளர்ச்சியில் பதினைந்து சதவீத கான்ட்ரிபியூஷன்ஸ் இந்தியா வச்சிருக்கு அப்படின்னு விஷயங்களும் சொல்றாங்க. ஓகேவா? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு அடுத்து ஆறாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்றத உங்களால கெஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ உலக அளவுல பொருளாதார நிலை பத்தி தான் படிச்சோம். ஸோ நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய உலக அளவுல பொருளாதார நிலை தான் பார்க்க போறோம். ஆனா ஜிடிபி அடிப்படையில் இல்ல, பர்ச்சேசிங் பவர் பாரிட்டி பாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல் இடத்துல சைனா இருக்காங்க, ரெண்டாம் இடத்துல அமெரிக்கா இருக்காங்க, மூன்றாம் இடத்துல இந்தியா இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஸோ பர்ச்சேசிங் பவர் பாரிட்டி அடிப்படையில் நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து உலக நாடுகள் என்ன வரிசையில் இருக்காங்கலாம் கேட்பாங்களா? அதற்கான ஒரு எடுத்துக்காட்டு ஒரு கேள்விதான். வேளாண்மை உற்பத்தியில முதன்மையான நாடுகளை இறங்கு வரிசையில் தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. So China, America, Brazil, India அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக அப்படின்னு சொன்னாங்க. சமர் வான் பாதுகாப்பு ஏவுகணை அப்படின்றது அஸ்ட்ரா சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மேற்கொள்ளும் பொழுது என்ன பண்ணப்பட்டது? சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. சக்சஸ்ஃபுல்லா சோதனை முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்திய வான்படை மூலமாக தான் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் பஞ்சுருளி தொழில்நுட்பம் அப்படின்றத மதுரையை சார்ந்த ஒரு பொறியியல் மாணவன், ஓகேங்களா, ஸோ ஜெகதீஸ்வரன் அப்படின்றவங்க என்ன பண்ணிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பஞ்சுருளி தொழில்நுட்பம் எதற்கு பயன்படுது அப்படின்னா வேளாண் பயிர்களை காப்பதற்காக, விலங்குகளிடமிருந்து இரவு நேரங்கள்ல அந்த வேளாண் பயிர்கள் சிதைவிலிருந்து காப்பதற்காக சூரிய ஒளி மூலமாக இயங்கக்கூடிய பஞ்சுருளி தொழில்நுட்பம். இது என்ன பண்ணும் அப்படின்னா லைட்டு எண்ணூறு மீட்டருக்கு அடிக்கும். அது போக ரெண்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷத்துக்கு ஒளியும் எழுப்பும். ஓகேங்களா? அப்ப லைட்டும் அடிச்சு ஒளியும் எழுப்பும் பொழுது விலங்குகள் அந்த விளையும் நிலங்களுக்குள்ள வராது பயந்துகிட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்த விஷயம், மக்களவையின் சிறப்பு பார்வையாளராக தற்பொழுது குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. சிறப்பு பார்வையாளராக இலங்கையின் நாடாளுமன்ற தலைமை வகிக்கக்கூடிய மஹிந்தா யாப்பா அபேவர்தன் அப்படின்றவர் வந்து சிறப்பு பார்வையாளராக வந்திருக்காரு அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கக்காட்சி அப்படின்றது தமிழ்நாட்டுல நீலகிரியில இருக்கக்கூடிய ஒரு இடம். தமிழக வரலாற்றிலேயே இந்த இடத்துல தான் அதிகமான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. ஒரே நாள்ல தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ இதை பிரேக் பண்ணும் விதமாக இதுவாவது மலைப்பாங்கான இடங்கள்ல ஏற்பட்டிருக்கு. ஆனா சமவெளியில தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்துல தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் ஒரே நாள்ல பெஞ்சு சாதனை, வரலாற்று சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான்கு மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட்டே கொடுத்திருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்துக்கு அப்படின்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இன்னொரு மாவட்டம் தென்காசி. ஓகேங்களா? இந்த மாவட்டங்களுக்குலாம் ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. ரொம்ப அதிகமான மழை அப்படின்றது அங்க பெய்யப்படுது. ஓகேங்களா? அது போக வடகிழக்கு பருவமழை நார்மலை விட அஞ்சு சதவீதம் கூடவே இப்ப பெஞ்சிருக்கு அப்படின்ற தகவலும் சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்த விஷயம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்ப கிளைமேட் பத்தி படிச்சதுனால கிளைமேட் பத்தி ஒரு கேள்வி. இந்தியாவில் கடந்த நூறு ஆண்டுகளில் மிக மோசமான வறட்சி ஆண்டாக கருதப்படுவது இரண்டாயிரத்தி இரண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்த விஷயம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா T N P S C previous கொஸ்டின்ல தான். அதாவது இந்திய அரசாங்கத்தின் எந்த நிறுவனம் நாட்டில் ஏற்படும் நில அதிர்வுகளை கண்காணிக்கிறது? இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு தெரியும். இவங்க தான் இப்போ ரெட் அலர்ட்டும் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அடுத்த விஷயம் பாருங்க, உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. இரண்டாம் இடத்துல பாகிஸ்தான், மூன்றாம் இடத்துல ஆஸ்திரேலியா இருக்காங்க. ஸோ சமீபத்திய காலகட்டத்தில் இந்திய கிரிக்கெட் அணி வந்து மகளிர் கிரிக்கெட் அணி, ஓகேங்களா, இங்கிலாந்தோட மோதினாங்க. அதுல வரலாற்று சாதனை படைச்சோம். முன்னூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட ரன்கள்ல இங்கிலாந்து அணியை வீழ்த்தி இருப்பாங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு குயிக் ரிவிஷன் தான். மீலியாய்டோசிஸ் அப்படின்னு சொல்றது ஒரு பாக்டீரியா தொற்று சென்னையில் அதிகமா பரவுது அப்படின்னு பார்த்தோம். இரண்டாம் கட்ட பசுமை வழித்தடம் அப்படின்றது மத்திய அரசுடைய திட்டம், தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நம்ம மின் வாரியம் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்றது பார்த்தோம். கன்னியாகுமரி, திருப்பூர், இன்னொரு மாவட்டம் என்ன அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அடுத்து யோக வீரபத்ர சிற்பம் எங்க கண்டறியப்பட்டிருக்கு? திருச்சூழில கண்டெடுக்கப்பட்டிருக்கு. முற்கால பாண்டியர் காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தோம். பட்டதாரிகள் வேலையின்மை விகிதம் அப்படின்றது ஓவராலா பார்க்கும்பொழுது குறைஞ்சிருக்கு. ஆனா ரொம்ப குறைஞ்ச ஒரு மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா சண்டிகர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? உலக நிலக்கரி தேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் குறையும் அப்படின்னு சொன்னது இன்டர்நேஷனல் எனர்ஜி ஏஜென்சி அப்படின்ற அமைப்பு தான் என்ன பண்ணாங்க, அறிக்கை வெளியிட்டாங்க. அகழாய்வு தளங்கள் தமிழ்நாட்டில் நான்கு தளங்கள் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, புதுசாக சேர்த்திருக்காங்க. அதுக்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கிட்ட பரிந்துரை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். ஆகாஷ் ஏவுகணை எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா ஒரே நேரத்தில் நான்கு இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் ஏவுகணை அப்படின்றத பார்த்தோம். உலக பொருளாதார தரவரிசை பட்டியலில் ஐஎம்எஃப் வெளியிட்டதுல ஜிடிபி அடிப்படையில் அமெரிக்கா முதலிடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதற்கப்புறம் பதன் பஞ்சுருளி, ஓகேங்களா, பஞ்சுருளி தொழில்நுட்பம் அப்படின்றது வேளாண் பயிர்களை காக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு பார்த்தோம். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டியில இந்தியா தான் முதலிடத்தில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? புள்ளிகள் பட்டியலில். ஸோ அது நிரந்தரம் கிடையாது, அடுத்து அடுத்து மாறலாம். ஆனால் இப்போதைக்கு நாம பத்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கோம். ஓகேங்களா? இன்னைக்கான தகவல் முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நாளைக்கு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். Thank you, bye.